Hi friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் மொறு மொறுப்பாக ஈஸியாக சுவையாக இருக்கக்கூடிய ஒரு தட்டை ரெசிபி தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ நான் ஒரு தட்டையை எடுத்து உங்களுக்கு வந்து புட்டு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் இதை செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு 25 கிராம் அளவுக்கு வேர்க்கடலையை வறுத்து மேலே தோல் நீக்கி எடுத்திருக்கேங்க. அதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். அதோட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. பொட்டுக்கடலையும் சேர்த்து மூடி போட்டு இது போகிற பல்ஸ் மூடில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி இதே போல் இருக்கணும். ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது. இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு தட்டு எடுத்திருக்கேங்க. தட்டில் வந்து இது ஒரு 200 கிராம் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. அந்த அரிசி மாவை வந்து நம்ம வந்து தட்டில் சேர்த்துக்கலாம். தட்டோ ஒரு கிண்ணமோ ஏதோ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் தட்டு எடுத்திருக்கேன். தட்டு எடுத்தால் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு பிசைகிறதுக்கு. அதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேங்க. இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இதுக்கு வேணால் பெருங்காயத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஜீரகம் தான் சேர்த்துருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் பச்சை கருவேப்பிலை இருந்ததுன்னா அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கருவேப்பிலை இல்லாததால் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை ஒரு கரண்டியால் எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா காய்ச்சின எண்ணெய், சுடு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயை சேர்த்து இது போல் மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இது போல் கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மாவில் எல்லா பக்கமாக படுற மாதிரியும் இது போல் கலந்து கொடுத்து இப்போ நம்ம கையில் எடுத்து உருண்டை பிடிச்சி பார்க்கும்போது இது வந்து உருண்டையாக திரண்டு வரணுங்க. அது போல் நாம் வந்து இதை வந்து கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போது உருண்டையாக வந்திருக்குல்ல, இது போல் இருக்கணும். இப்போ இதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி தெளிக்கணுங்க. நிறைய சேர்க்கக்கூடாது. இது போல் தெளித்து தெளித்து நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம் மாவை.
பாருங்கள், இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி நான் ஒரு 2லேருந்து 3 தடவை இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை வந்து அழுத்தி பிசைஞ்சிக்கலாங்க. இந்த பிசையும் போது நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கோம் இல்லையா, வேர்க்கடலை வறுத்து சேர்த்ததால் வேர்க்கடலை இருக்குள்ள எண்ணெயும் நல்லா பெசரிக்கிட்டு வெளியே வரும். பெசரி வந்து இந்த மாவோடு சேர்ந்து ரொம்ப வந்து நமக்கு நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி பாருங்கள், நான் கம்மியாக சேர்த்து நான் அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி இந்த அளவுக்கு தான் நம்மளோட மாவு இருக்கணும். நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்து நீங்கள் வந்து கலந்துட்டிங்க, மிக்ஸ் பண்ணிங்கன்னா தட்டை வந்து கருப்பாக மாறிடும், கருப்பாக வரும். அதுக்கடுத்து எண்ணெய் அதிகமாக குடிச்சிரும். இது போல் நீங்கள் தட்டை சுடும்போது கொஞ்சம் கூட எண்ணெயே எடுக்காது, எண்ணெய் கொஞ்சம் கூட எண்ணெய் எடுக்காத பர்ஃபெக்டான உங்களுக்கு தட்டை கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் மாவு பாருங்கள் எடுத்து நான் உருண்டை பிடிக்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு இது இருக்குன்னு. இது போல் மாவை வந்து கலந்து நம்ம உருண்டைகளாக திரட்டிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு சப்பாத்தி மனை எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு எண்ணெய் கவர் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ஒரு உருண்டையாக வச்சு இதுக்கு மேலே வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரை வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும் இந்த லஞ்ச் பாக்ஸோ இல்லை ஒரு கிண்ணமோ எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இது போல் நான் இந்த லஞ்ச் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த கவர் எடுத்துட்டு இது வந்து ஷேப் இல்லாத இருக்கும். இது கொஞ்சம் இப்படி தான் வரும். நம்ம எண்ணெய் தண்ணி அதிகமாக போட்டு நம்ம பிசையல இல்லையா, இது போல் தான் வரும். அதுவும் நம்ம வந்து வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் கொரகொரப்பாக இருக்கிறதால இது மாதிரி தான் வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஷேப்புக்காக இது மாதிரி நம்ம எதை வச்சு ப்ரெஸ் பண்ணணுமோ அந்த வந்து அந்த பாக்ஸையே வச்சு பாருங்கள், இது போல் ஷேப் பண்ணிக்கலாம். ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் செஞ்சுட்டு திரும்ப திரும்ப பாருங்கள், இது போல் தட்டி கொடுத்துட்டா, தட்டி ஷேப் கொடுத்துட்டா நமக்கு நல்லா கிடச்சிரும். அதுக்கடுத்து பாருங்கள், இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இதே போல் நம்ம எண்ணெய் கவர் மேலே வச்சு அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் கவரை வச்சு இப்போ வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த ஜீரகம் மிளகு இடிக்கிற இந்த இது இருக்கும், சின்ன உரல் இருக்கும். அந்த உரலை வச்சு இது பாருங்கள், இது போல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் ப்ரெஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நல்லா இருக்கும், பர்ஃபெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போவும் உங்களுக்கு இது ஷேப் வந்து கரெக்டாக இல்லைன்னா இந்த பாக்ஸையே கவுத்து இது போல் ஷேப் எடுத்துக்கோங்க. ஷேப் எடுத்துட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நம்ம வந்து இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு பக்கம் ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கொஞ்சமாக சேர்த்துருக்க மாவு இன்னும் வந்து அது வந்து சூடாகலை. இப்போ நல்லா சூடாயிருக்கு. இப்போ வந்து நம்ம தட்டையை பாருங்கள், எடுத்து சேர்க்கறதுக்கு பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வருது பாருங்கள். எங்கேயுமே பிச்சிக்காமல் ரொம்ப நல்லா வருங்க.
இப்போ பாருங்கள், நம்ம போட்ட உடனே இதை வந்து நம்ம கலந்து கொடுக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் ஆன உடனே இதை வந்து பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆன உடனே நம்ம வந்து அடுத்த பக்கம் திருப்பி விடணும். திருப்பி விட்டு பொரித்து எடுத்தால் சூப்பரான தட்டை ரெடிங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பாருங்கள் பர்ஃபெக்டாக வந்திருக்கு நம்மளோட தட்டை. கலரும் மாறலை, ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரெண்டாவது முறை பாருங்கள், நான் வந்து என்னோடய 3 தட்டை சேர்த்துருக்கேன். தட்டை சேர்த்து இது போல் பொரித்து எடுத்து வச்சா நமக்கு வந்து 10லேருந்து 15 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. இது அதிகமாக எண்ணெயும் எடுக்காது. நம்ம வந்து தண்ணி அதிகமாக விட்டு இதில் பிசையாததால் இது கொஞ்சம் கூட எண்ணெயே எடுக்காதுங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். நீங்களும் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நம்மளும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் எண்ணெய் அதிகமாக இல்லாததாக ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for the வாட்சிங்.